வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வணக்கம் நண்பர்களே. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அமைப்பிலிருந்து மகாவிஷ்ணு என்பவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறாரு. அவர் சொன்ன சில கருத்துக்கள் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டு கைதும் செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்படி அவர் சொன்ன கருத்துக்களான பாவ வினைகள், பூர்வ ஜென்மம், கர்ம வினைகள், இந்த கருத்துக்களுக்கு வேல்மாறல்ல என்ன தீர்வு கொடுத்துருக்காங்கன்றதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாவிஷ்ணு பேசிய வார்த்தைகளுக்கு நம்ம இங்க யாருமே பொறுப்பேற்க முடியாது. ஆனா அவர் பேசின விஷயம் இந்து மதத்தோட நம்பிக்கையா இருந்திருக்கு, இன்னைக்கும் இருக்கு. மறுபிறப்பு, கர்மா, பாவ புண்ணியங்கள் அப்படின்றது இந்து மதத்துக்கு அடிப்படையா இருக்குது. வேற எந்த மதத்திலுமே இல்லாத எக்ஸ்க்ளூசிவ் விஷயமா அது இருக்குது. வேற யாருமே இங்க கர்மான்ற விஷயத்த பத்தி சொல்லல. அதை முழுக்க சொல்றது இந்து மதம் தான். அதை காலங்காலமா காலங்காலமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நல்லது செய்யி, பாவ புண்ணியத்தை தேடு, கெட்டது செஞ்சேன்னா உனக்கு கெட்டதுதான் நடக்கும், நல்லது செஞ்சா 2 மடங்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றதுதான் கர்மா. அதை இந்து மதத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லாருமே பிலீவ் பண்றாங்க, நம்புறாங்க. தான் மகாவிஷ்ணு மெயினா அந்த ஸ்கூல்ல பேசியிருக்கிறாரு. அவர் சொன்ன கர்ம வினைகள், பாவ வினைகளுக்கு வேல்மாறல்ல என்ன தீர்வு கொடுத்துருக்காங்கன்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். கருணை கடலான முருகப்பெருமானுக்கு மற்ற கடவுள்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஒண்ணு இருக்கு. மற்ற கடவுள்கள்லாம் கர்ம வினைகளை கண்டிப்பா அழிப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா முருகப்பெருமான் தான் நீ எந்த ஜென்மத்துல உனக்கு கர்ம வினைகள் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் முற்றிலுமாக முருகப்பெருமானுக்கு இருக்கு. வேல் பிடித்தவன் கால் பிடித்தால் நீ எந்த ஜென்மத்துல பண்ண பாவத்தை அழித்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார். அதான் உண்மை. அதைத்தான் இங்க வேல்மாறல் 5ஆம் பாடல்ல சொல்றாங்க. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நீ கலைத்து முளை தெரிக்க வரமாகும் அப்படின்னு 5ஆம் பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. இங்க பனைக்கை முகம் அப்படின்னு எதை சொல்லியிருக்கிறாங்கன்னா, பனை மரம் எவ்வளவு நீளமா இருக்குமோ அந்த அளவுக்கு நீளமான துதிக்கையுடைய ஒரு கஜக்கடவுள். கஜக்கடவுள்னா யானைகளுக்கான அரசன். யானைகளுக்கு அரசன் வந்து அந்த காலத்துல நம்ம ஐராவதம் அப்படின்ற ஒரு யானை தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஐராவதம் யானை அவ்வளோ அழகா வெள்ளையா 5 தந்தங்களை கொண்டு இருக்கும். ஐராவதம் யானையவே சூரன் இந்த ஐராவதம் யானையுடைய காலில சங்கிலியால பிணைக்கப்பட்டு அதை ஒரு ஆணில அடிச்சு வச்சிருப்பான்.
அந்த ஆணியை தெறிக்க விடுற ஆற்றல் இந்த வேலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதான் இங்க பதைத்து இடம் நீ கலைத்து முளை தெறிக்க வரமாகும் அப்படின்றாங்க. முக்கியமா அந்த யானை கட்டப்பட்டிருக்கிற சங்கிலியை பார்க்கணும். சங்கிலி வந்து ஒரு அச்சாணியில, அதாவது ஆணில வந்து அடிக்கப்பட்டிருக்கு. இந்த வேல் வந்து நேரா போய் அந்த சங்கிலி அடிக்காம அங்க இருக்கிற ஆணியை அடிச்சு உடைச்சு அந்த சங்கிலியவே விடுவிக்கும். அதுதான் இங்க சொல்ல வர்றது. இதுல நம்ம முக்கியமா ஒண்ணு பார்க்கணும். இந்த சங்கிலி அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது ஆங்கிலத்துல செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கர்மா. அதாவது எப்படின்னா, பூர்வ ஜென்மத்துல ஏதாவது ஒரு பாவமோ புண்ணியமோ பண்ணியிருந்தோம்னா அது இந்த ஜென்மத்துக்கு தொடர்புடையா வரும். இந்த ஜென்மத்துல பண்றது அடுத்த ஜென்மத்துக்கு வரும். சரிங்களா? அதுதான் ஒரு செயின். நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண விஷயங்கள் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் வரும், இப்ப பண்றது அப்புறமா ரிஃப்ளெக்டா வரும். இதுதான் ஒரு செயின் சொல்லுவாங்க, அதாவது அந்த சங்கிலின்னு சொல்லுவாங்க. சங்கிலியை கட்டப்பட்டிருக்கிற ஆணி இருக்கு பாத்தீங்களா, அதாவது நம்ம கெட்டது பண்றதுக்கு தூண்டுற ஒரு அச்சாரமா இருக்கு பாத்தீங்களா, அதை தான் இந்த வேல் போய் அடிச்சு உடைச்சு தெறிக்க விடும் அப்படின்றாங்க. அதை தெறிக்க விட்டுட்டாலே நீங்க நல்ல கர்ம வினைகளை மட்டும்தான் பண்ணுவீங்க, கெட்ட கர்மா அவங்க கிட்ட வரவே வராது. அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணியிருந்தாலும் முருகா என்னை காப்பாத்து முருகா, நான் இனிமே நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்வேன் முருகா, என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு முருகன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டாலே போதுங்க, எந்த வினைகளும் நம்மளை தொடாது. அதான் இங்க பனைக்கை முக பறக்கடல மதத்தவள கஜக்கடவுள் பதைத்து இடம் நீ கலைத்து முளை தெறிக்க வரமாகும் அப்படின்னு velmaral 5வது பாடல்ல அழகா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நம்மளுக்கு இந்த வீடியோல இருந்து ஒரு கர்ம வினைகள்னா என்ன, பூர்வ ஜென்மங்கள்னா என்ன, நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கர்ம வினைகளை பத்தியும் இல்ல முற்பிறவியை பத்தியும் பூர்வ ஜென்மத்தை பத்தியும் ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதை பத்தியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.